திருச்சிற்றம்பலம். அம்மையப்பன் ஆத்ம ஜோதி அடியார் பிள்ளைகள் திருக்கூட்டம். இன்றைய பார்க்கும் விடம் விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருவக்கரை இருந்து 1 கிலோமீட்டர் அளவில் மண்கள் எல்லாம் மலையானதும் மரங்கள் எல்லாம் கல்லானதும் நீர் ஓடிய வழியில் அந்த மலையை அறுத்து கொண்டு நீர் ஓடிய அற்புத இடங்கள் ஒரு டூரிஸ்ட் ஏரியா போல் இருக்கிறது. அதை நாங்கள் நேரில் சென்று பார்த்து அனைவரும் ரசித்து
நாங்கள் எல்லாம் சிவனடியார் ஃபுல்லாக எங்கள் நண்பர் எல்லாம் வந்துக்கிறோம் பாருங்க. ஃபுல்லாக மலை குகை
இருந்தது. அதனால் எங்கள் நண்பர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அந்த திருவக்கரை கல்குவாரிக்கு சென்று அதை பார்த்தோம். முன்னொரு காலத்தில்
மரம் மேல் பகுதி வந்து காட்டுறேன் பாருங்க. மரம் தாங்க இது. மரம் வந்து மண்ணுக்குள்ளே பல ஆண்டு வருஷங்க.
அதை பார்த்தோம். முன்னொரு காலத்தில் தண்ணீர், மழை பெய்ந்த தண்ணீர் நீர் ஓடிய அந்த மலையை அறுத்து கொண்டு ஓடுகிறது. மரங்கள், முன்னொரு காலத்தில் இருந்த மரங்கள் அனைத்தும் அந்த மலைக்குள் சிக்கி அனைத்தும் கல்லாக மாறிய அற்புதங்கள் அங்கே இருக்கிறது. அனைவரும் வந்து அந்த அற்புதத்தை பாருங்கள். பார்க்க வேண்டிய இடம். பார்ப்பதற்கு பூங்கா அமைத்து பாறைகளை எடுத்து வந்து மேல் பகுதியில் வைத்துள்ளார்கள். அனைவரும் பார்வைக்காக. திருச்சிற்றம்பலம்.